Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பத்மபூஷன் விருது வாங்கிய ajith ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியான கருத்து, ரொம்ப ஆரோக்கியமான கருத்து. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏன் பிங்க் படத்தை இங்கே ரீமேக் செஞ்சு நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, நானே தமிழ் சினிமாவில் சில பிற்போக்குத்தனமான பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரியான திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறேன். என்னுடைய கடந்த கால படங்கள், அது வான்மதியாக இருக்கலாம், காட்ஃபாதராக இருக்கலாம், மைனர் மாப்பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் படங்களில் பெண்களை பற்றிய சித்தரிப்புங்கிறது ரொம்ப பிற்போக்குத்தனமாக இருந்திருக்கு என்னுடைய படங்கள்லேயே. அது ரொம்ப நேர்மையான விஷயம். பொதுவாக தமிழ் சினிமா என்ன யோக்கியமாக இருக்கா அப்படின்னு கேட்டு தப்பிச்சுக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் ajith ரொம்ப ரொம்ப நேர்மையாக என்னுடைய படங்கள்லேயே பெண்களை வந்து அப்படி பண்ணியிருக்கேன். அப்போ ரசிகர்களுக்கு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ajith செய்கிறாரு, நம்மளும் தெருவில் பெண்களை இழிவுபடுத்துவோம், கேவலப்படுத்துவோம், பெண் என்பவள் ஒரு போகப் பொருள் தானே, பெண் என்பவள் ஒரு பாலியல் பண்டம் தானே அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை என்னுடைய படங்களே ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ajith நேர்மையாக ஒப்புக்கொண்டு, அதனால தான் நான் வந்து அந்த பிங்க் படத்தை ரீமேக் பண்ணி அந்த படத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படம் கமர்ஷியல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் கிடையாது. ஆனால் இவர் பெண்களை இழிவுபடுத்தி இந்த வழக்கமான யூடிசி பண்ணுற மாதிரி இந்த ஹீரோயிசமாக நடித்த படங்கள்லாம் நல்லாவே ஓடி இருக்கு. இவருடைய படங்கள் காட்ஃபாதராக இருக்கட்டும், வழக்கமான ஒரு ஹீரோவாக நான் ஒரு ஆம்பளடி அப்படின்னு பேசின படங்கள் எல்லாமே ஓடி இருக்கு. ஆனால் அந்த படம் சுமாராக தான் போச்சு. ஆனால் ajith அந்த படத்தை வர்த்தகத்துக்காக நடிக்கலை, பணம் வரணுங்கிறதுக்காண்டி. நம்ம இளைஞர்களுக்கு பெண்களை பற்றி ஒரு மரியாதை ஏற்படுத்தணும், பெண்களை இழிவுபடுத்தக்கூடாது, என் படத்தை பார்த்துட்டு ஒருத்தன் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வுக்காகத்தான் அந்த படத்தை நான் நடித்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம தமிழ் சினிமாவில் வந்து பெண்களுடைய பாத்திரங்களை யோசித்து பாருங்க. அந்த காலத்துல இருந்து ஒன்று, ஆண்கள் வந்து பெண்களை வந்து அடக்குவாங்க. ஒரு பெண் படிச்சிருந்தா அவ திமிரு பிடிச்சவளா இருப்பா. அந்த அவ திமிரு அடக்கிறது படிக்காத ஹீரோவுடைய வேலை. அது எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்ல இருந்தே அப்படிதான். படித்த பெண்களை கேவலமா காமிப்பாங்க. திமிரு பிடித்தவங்களா, படிச்சிருக்கா, இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு ஒரு படிக்காத ஆணை பார்த்து கேட்டு அவன் உன்னைய கல்யாணம் பண்ணி உன்னை அடக்குறேன்டி உன் திமிரு அப்படிங்குவாங்க. பழைய படங்கள் எம்ஜிஆர், ரஜினி, சிவாஜி, பிரபு, விஜயகாந்த்னு யாருமே இதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஒரு பொண்ணு படிச்சிருந்தா, நல்ல வேலையில இருந்தா அவ திமிரு பிடிச்சவளா தான் இருப்பா. வெளியே வேலைக்கு போறவ, படிச்சவ, அவளை வந்து ஒரு படிக்காத ஒரு கதாநாயகன் அப்படி அடக்கி நீ ஒரு பொம்பளை என்பதை உணர வைக்கணுங்கிறது தான் பெரும்பாலான படங்களா இருக்கும். இப்போ சிங்கார வேலன்லாம் பார்த்தீங்கன்னா குஷ்பு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உன்னை சேலை கட்டணும் அப்படிங்கிறத உணர வச்சது வந்து கமலஹாசன் தான் அப்படின்னு. அந்த ஹீரோ வந்து தான் அவங்க சேலை கட்டணும், ஒரு பெண் என்பதை அவங்க உணர்றாங்க அப்படின்னு காமிப்பாங்க. ஆனால் அது வரையும் அந்த படத்தில் அந்த பெண் ஒரு லேடி குஷ்பு ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, அதையெல்லாம் போய் ரொம்ப ஆபாசமாக கமலஹாசன் வர்ணிப்பார். இக்கட ஓரங்கா ஸ்ரீரங்காங்கிற படத்தில் பெண் உறுப்புகளை வந்து தேங்காய் மாங்காய் அப்படிங்கிற மாதிரியான வர்ணிச்சுலாம் அந்த பாடல்கள் வரிகளை வரும். இதெல்லாம் பெண் இதை பார்க்கின்ற கமலஹாசன் ரசிகர்கள் அல்லது சினிமா ரசிகர்களுக்கு, ஓ இப்படி பொம்பளைய டீஸ் பண்ணுறவன் பொண்ணை பின்னாடி தட்டுறவன், கமலஹாசன் படங்கள்லாம் பாருங்க, லேடிஸை பின்னாடி தட்டுற காட்சிகள் நிறையா வரும். அந்த உருவத்தை வைத்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இந்த உருவத்தை ரசிக்கிறது, பெண் உறுப்புகளை, இதெல்லாம் வரும். அப்போ அதை பார்க்குற ஒரு ரசிகன், 18 வயசு பையன், 16 வயசு பையனுக்கு, ஓ பொம்பளையில இப்படிலாம் ரசிக்கலாம் போலடா, அப்படிலாம் ரசிச்சாதான்டா நம்ம ஆம்பளை, ஏ பொம்பளைனா அப்படித்தான்டா, நம்ம எப்படி வேணாலும் பொறுக்கி மாதிரி இருக்கலாம்டா, ஆனால் பொம்பளைங்க ஒழுக்கமாக தான்டா இருக்கணும், நம்ம 1000 பொண்ணுங்களை பார்ப்போம்டா, ஆனால் பொண்ணுங்கிறவ என்னை மட்டும் பார்க்கணும்டா, அப்படி பார்த்துட்டா அவள் தப்பானவடா, அவளை அடிப்போண்டா, மூஞ்சில ஆசிட் அடிப்போண்டா. இந்த மைண்ட் செட்டை உருவாக்குவதில் இந்த சினிமா கதாநாயகர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. அதைத்தான் ajith சொல்லியிருக்காரு. அதை மற்றவங்கள சொல்லக்கூடாதுன்னு தன் படங்களே எடுத்திருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவில் எல்லா படங்களுமே பெண்கள் விஷயத்துல பொறுக்கித்தனமான விஷயத்தை தான் கதாநாயகன் செய்கிறான். கதாநாயகன் பெண்களை செய்கின்ற அந்த கிண்டல் என்பது ஈவிடிசிங் தான், சட்டப்படியே தப்பு. பெண்ணை பார்த்து நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணுற, உருவ கேலி செய்கிறது, நீ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணு, நீ ட்ரெஸ் பண்ணால் அவன் உன்னை ஃபாலோ பண்ண மாட்டான். இந்த சிவகாசிங்கிற படத்துலலாம் விஜய் வந்து அவ்வளோ மோசமாக டைலாக் பேசுவார் அசினை பார்த்து, நீ என்ன ஜட்டியோட நிற்கிற அப்படின்னு. ஒரு அவ்வளோ பெரிய வயது வந்த ஒரு பெண்ணை இவ்வளோ கேவலமான டைலாக்ல போட்டு சென்சார்லேயே கட் பண்ணாமல் அந்த டைலாக் வரும். சிவகாசியில் விஜய் வந்து பேசியிருப்பார். அரசியலுக்கு வந்த விஜய் இது போன்ற தப்பான படங்களாக நடிச்சிட்டே மன்னிச்சிருங்கன்னு கூட இதுவரையும் சொல்லல. ஆனால் ajith அரசியலுக்கு வரல, இருந்தாலும் நானும் இந்த பொறுக்கித்தனமான படங்கள் வசனங்களை நடிச்சிட்டே மன்னிச்சுக்கோங்க, நான் அந்த மாதிரி என் ரசிகர்களை அதை ஃபாலோ பண்ணிடாதீங்கன்னு கேட்டிருக்காரு. உண்மையிலே ajith மேலே ரொம்ப மரியாதை வருது. சிவகாசி விஜய் மட்டும் இல்லை, எல்லா படங்களையும் பெண்களை இழிவுபடுத்தின ajith. நான் விஜய் ajith மட்டும் இல்லை, எல்லா நடிகர் பேரையும் போட்டுக்கோங்க. ஏன் சிவகார்த்திகேயன் ரெமோங்கிற படத்துல இவர் ஒரு படிக்காத தற்கூரியா இருப்பார். நான் தற்கூரியா இருந்தாலும் இவருக்கு டாக்டர் படிச்ச பொண்ணு வேணும். அதுவும் அந்த பொண்ணை ஏமாத்தி பொய் சொல்லி பொம்பளை வேஷம் போட்டு முட்டாளாக்கி எப்படியாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைங்கிறாங்க. இதை பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கு ஏன் நம்ம பொண்ணுங்கள்ட்ட பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணக்கூடாது, இதுல என்ன தப்பு? அப்ப நான் ஒரு ஆம்பளை பொய் சொல்லலாம், ஏமாத்தலாம், ஆனா பொம்பளை படிச்சவளா இருந்தாலும் படிக்காத என்னை காதலிக்கணும். அந்த பெண்ணுடைய உரிமையை இவன் தீர்மானிக்கிறான். என்னன்னு கேட்டா சிவகார்த்திகேயன் ரெமோல அப்படி பண்றாரு. சிவகார்த்திகேயனுடைய எல்லா படங்களும் பாருங்க, ஈவிடி சிங்கை நியாயப்படுத்துற படங்கள். அதாவது நாங்க ஒன்னத்துக்கும் உதவாம இருப்போம், ஆனா லேடிஸ் எங்களை காதலிக்கணும், அல்லது பொம்பளைங்க எங்களை ஏமாத்திடுவாங்க, இந்த மாதிரியான மைண்ட் செட் எல்லா படங்களையும் பாருங்களேன். அவளை பார்த்து என்னை ஏமாத்திட்டா, பொம்பளைகளை இப்படித்தாண்டா, இந்த மாதிரி டைலாக். அப்புறம் தனுஷோட கொல்றா அவளை அடிடா அவளைன்னே பாட்டு பாடினாங்க. இவரை காதலிக்கிறா இல்லைன்னா அந்த பொண்ணை கேவலமா பேசுறது, இல்லாட்டி உன்னைட்டு தான் என் படிப்பு போச்சு, நீ தான் என் மனசை பாதிச்சிட்டேங்கிறது, இப்படி கேவலமான படங்கள், செல்வராகவன் படங்கள், தனுஷ் படங்கள் எவ்வளவோ மோசமாக வந்திருக்கு. இப்போ தனுஷோட அந்த அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒய்தீஸ் கொலைவெறியெல்லாம் பெண்களுக்கு எதிரான படம் தான். அந்த டீனேஜ் சம வயது உள்ள பெண்களை பற்றிய இவங்களுடைய சித்தரிப்பு இப்படி நிறைய படங்களை சொல்லிட்டே போகலாம். என்ன சொன்னால் பார்த்திபன் தான் இதுக்கு முன்னோடி. அவருடைய புதிய பாதை அப்படிங்கிற படத்துல அவ்வளவு மோசமான வல்கரான படம். என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து பொறுக்கியா இருப்பார், பார்த்திபன் பொறுக்கியா இருப்பார், ரவுடியா இருப்பார். ஒரு பெண்ணை ரேப் பண்ணிடுவார். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கல்யாண மாப்பிள்ள கரெக்டுங்குவார். இதுல என்ன இருக்கு, எவனோ பொறுக்கி போய் அவனை ரேப் பண்ணிட்டா நீ அதுக்கு என்னமா செய்வா வாமான். இல்லை இல்லை, அவன் என்னை தொட்டுட்டான், அந்த பொறுக்கியை திருத்துறது தான் என் வாழ்க்கையோட லட்சியம், அவனை திருத்தி நல்லவனாக்கி நான் அவனோட வாழ்வேன். இப்படி ஒவ்வொரு பொண்ணும் லட்சியம் எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படி இருக்கும். ஊர்ல ஒரு ரவுடி இருப்பான், அவனுக்கு பிடிச்ச பொண்ணை ரேப் பண்ணிட்டு போயிடுவான். அந்த பொண்ணை அவனை திருத்துறதுக்காண்டி தான் வாழ்நாளை செலவிடணும், கல்யாணம் பண்ணி அவனை நல்லா நெறிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன ஆகுறது? பெண்களை பற்றி இந்த சினிமா உருவாக்குற பிம்பம் எங்க இருக்கு? படித்த பெண்களை கேவலப்படுத்துறீங்க, இங்கிலீஷ் பேசுனா திமிர் பிடிச்சவன்னு சொல்றீங்க, ஆம்பளை விட அதிகம் சம்பாதிச்சா அவளுக்கு அகங்காரம் அதிகம்னு சொல்றது. இப்படியாக படித்த பெண்களை குறிவைத்து தமிழ் சினிமா எவ்வளவோ கேவலமான பொறுக்கித்தனமான படங்கள் எடுத்திருக்கு. பாலியல் ரீதியா பெண் உறுப்புகளை இழிவுபடுத்தியும் படம் எடுத்திருக்கு. இந்த படங்களில் எனது படமும் விதிவிலக்கில்லைன்னு ajith நேர்மையாக ஒப்புக்கொண்டு இதற்கெல்லாம் ஒரு விடிவு ஏற்படுத்தணும் தான் பிங்க் படத்தை ரீமேக் பண்ணி என் ரசிகர்கள்ட்ட நீங்க பொறுக்கித்தனமா இருக்காதீங்க, நாங்க பொறுக்கித்தனமா படம் நடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அஜித்தே சொல்லியிருக்கார். பரவாயில்ல, 50 வயசுக்கு மேலேயாவது 30-35 வயசுல தாங்க செஞ்ச தவறுகளை ஒப்புக்கொண்டு திருத்தக்கூடிய நிலைக்கு அவர் போயிருக்காருன்னா ரொம்ப மகிழ்ச்சி. இதே மாதிரி மற்ற நடிகர்களும் இனி பெண்களை இழிவுபடுத்தக்கூடாதுங்கிற உணர்வுடன் படம் நடிக்கணும். இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தா நடித்ததுக்காக வருத்தம் கேட்கின்ற ஒரு நேர்மை வேணும். அந்த நேர்மை தல அஜித்திடம் இருக்கு. நான் எப்பவுமே அஜித்தை தலை இது மாதிரிலாம் சொல்ல மாட்டேன் எந்த நடிகரையும். ஆனால் இப்போ சொல்றேன், உண்மையிலே தலை, நீ உண்மையிலே தலை தான். இவ்வளவு நேர்மையா ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்ற பாரு. விருமாண்டி படத்துல சொல்ற மாதிரி மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் மாமனிதனுங்கிற மாதிரி இவ்வளவு ஓப்பனா பேசுற அந்த தன்மைக்கு உண்மையிலே அஜித்குமாரை பாராட்டணும். ajith kumar சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பிற நடிகர்களும் ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக அவர் ரசிகர்கள் இதை உணரணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஜீவா சினிமாவினுடைய இந்த காணொலியினுடைய நோக்கம். இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், பின்னால் உள்ள அரசியல் செய்திகள், சமூக விஷயங்கள், பல்வேறு கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.